The road from Kataragama to Nellore is connected through culture, through ancient history, through love and devotion. Maybe the significance of this cultural bond has been lost through the years.
கதிர்காமத்துக்கும் நல்லூருக்குமான இந்த நீண்ட பாதை கலாசாரத்தினூடாகவும் பழமையான வரலாற்றுடனும் அன்பினாலும் பக்தியினாலும் இணைக்கப்படுகிறது. இந்த கலாசார ரீதியான பிணைப்பின் முக்கியத்துவம் சில வருடங்களாக இழைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது சில வேளைகளில் உண்மையில் அது எம்மிடமிருந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எமது நாடு ஆசீர்வதிக்கப்பட்டது. அத்துடன் எமது நாடு பிளவுபடுத்த முடியாதது. வடக்கும் தெற்கும் பிணைக்கப்பட்டு நாம் ஒன்றாக இருப்பதே இதற்கு காரணம். அது கலாசாரம், அன்பு மற்றும் நமது மக்களிடையேயான பிணைப்பு. உங்களுக்கு தெரியும், இது எனது வாழ்வில் மிகவும் தனிப்பட்டதொரு கதை. எனது தந்தை இங்கிருந்து சில கிலோமீட்டர்கள் தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர், ஒரு பழமையான கிராமம். அதேபோல எனது தாயாரும் தெற்கில் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர். ஆகவே வடக்கிற்கும் தெற்கிற்கும் ஒரு பிணைப்பு இல்லை என்று எவராவது உங்களிடம் கூறுவார்களாயின் நான் இப்போது இங்கு இருக்க முடியுமா?
Bonds that have been created across I know, my dear friends, that today there are
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட அந்த பிணைப்புகளை உங்களால் நிறுத்த முடியாது, உங்களால் உடைக்க முடியாது.
within and outside of our nation who want to see divide unity.
எனது அருமை நண்பர்களே, எனக்கு தெரியும், எமது நாட்டிற்குள்ளும் வெளிநாட்டிலும் இருக்கும் சிலர் நாம் பிரிந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
They want to tell us that we are separate. They want to tell us that there is no connection. These people, they only understand profit and self-interest.
அவர்கள் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், நாம் வேறானவர்கள் என அவர்கள் எமக்கு சொல்ல விரும்புகிறார்கள்.
They don't understand our culture.
இங்கு எவ்வித தொடர்பும் இல்லை என அவர்கள் எமக்கு சொல்ல விரும்புகிறார்கள்.
They don't understand our history.
அவர்கள் லாபத்தையும் சுய நலத்தையும் மட்டுமே புரிந்து கொள்கிறார்கள்.
They don't understand our people. And that is why the Maharaja Media Network has taken the step of celebrating not just a festival, but a cultural bond.
அவர்கள் எமது கலாசாரத்தை புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் எமது வரலாற்றை புரிந்து கொள்வதில்லை. அத்துடன் அவர்கள் எமது மக்களையும் புரிந்து கொள்வதில்லை.
You can see the image behind us.
அதனால்தான் Maharaja ஊடக வலையமைப்பு இதனை ஒரு விழாவாக அன்றி ஒரு கலாசார பிணைப்பாக கொண்டாட நடவடிக்கை எடுத்தது.
We are celebrating what we have created and God has blessed over thousands of years.
எங்களுக்கு பின்னால் உள்ள படத்தில் நாங்கள் உருவாக்கியதையும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இறைவன் ஆசீர்வதித்ததையும் கொண்டாடுவதை நீங்கள் காணலாம்.
A couple of months ago, we were, or maybe a month ago, we were in Kataragama, celebrating the Kataragama festival.
சில மாதங்களுக்கு முன்னதாக அல்லது ஒரு மாதத்திற்கு முன்பாக நாம் கதிர்காமத்திலிருந்து கதிர்காமம் பண்டிகையை கொண்டாடினோம்.
Today we are here in Nallur, celebrating the Nallur festival. Many hundreds of kilometers celebrate these two festivals.
இன்று நாம் இங்கு நல்லூரில் இருக்கிறோம்.
Time separates these two festivals, and people will travel depending on their own devotion to these two festivals.
Nallur பண்டிகையை கொண்டாடுகிறோம். இந்த இரண்டு பண்டிகைகளையும் கொண்டாட பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் உள்ளன. நேர வேறுபாடுகள் இரண்டு பண்டிகைகளுக்கும் காணப்படுகின்றன. இந்த பண்டிகைகளுக்கான பக்தியை பொறுத்து மக்கள் பயணிப்பார்கள்.
But, Venerable Swami, you will understand.
ஆனால் வணக்கத்துக்குரிய சுவாமி அவர்களே, உங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
In fact, we spoke about it briefly. The cultural bond, the religious bond, and the foundation is the same.
உண்மையில் நாம் விரிவாக கலந்துரையாடியுள்ளோம். கலாசார பிணைப்பு, மத ரீதியான பிணைப்பு, அடித்தளம் ஆகியவை ஒன்றே.
No distance or time or politics can break that bond.
எந்த தூரமோ காலமோ அரசியலோ அந்த பிணைப்பை உடைக்க முடியாது.
What we are inaugurating today, what we are celebrating today is not a zone or a festival.
நாம் இன்று அங்குரார்ப்பணம் செய்திருப்பது, இன்று கொண்டாடிக் கொண்டிருப்பது ஒரு வலயமோ அல்லது பண்டிகையோ அல்ல. இன்று நாம் அடையாளப்படுத்துவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகால வரலாறு, ஒற்றுமை, பரஸ்பர ஒன்றிணைவு மற்றும் வலிமை என நாங்கள் நம்புகிறோம்.
We believe that what we are marking today, is thousands of years of history, unity and togetherness and strength.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பண்டிகையை பற்றி எத்தனை நாடுகள் பெருமை கொள்ள முடியும்?
How many nations can boast of a festival that dates back thousands of years?
நம்மை நாமே எப்படி ஆள வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்க முயற்சிக்கும் இந்த நாடுகள், உரிமைகளை பற்றி நம்மிடம் பேசும் இந்த நாடுகள், அரசியல் பற்றியும் நம் மக்களை எப்படி நல்லிணக்கப்படுத்த வேண்டும் என்பது பற்றியும் நம்மிடம் பேசி வருகின்றன.
These nations that are trying to teach us how to govern ourselves. These nations that are talking to us about rights and talking to us about politics and how we should reconcile our own people.
இந்த நாடுகள் புதிதாக பிறந்த சிசுக்கள். அவர்கள் நேற்று பிறந்தவர்கள். ஆனால் நாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமது சொந்த கலாசாரம் மற்றும் எமக்கான வேறுபாடுகளுடன் வாழ்ந்து வருகிறோம்.
These nations are newborn infants. They were born yesterday. Whereas we have existed with our own culture and our own differences thousands of years.
எதிர்காலத்தை நோக்கி முன்னேறுவதற்காக அந்த வரலாற்றை நாம் மீண்டும் நினைவு கூற வேண்டிய நேரம் இது. இன்று நம்முடன் இருக்கும் இந்த அழகான குழந்தைகளுக்கு சொந்தமான ஒரு எதிர்காலம் அது.
It's time for us to fall back on that history so that we can forge ahead for the future.
அந்த எதிர்காலத்தை கட்டியெழுப்புவது நமது பொறுப்பு.
A future that belongs to these beautiful children who are here with us today.
அந்த ஒற்றுமையை சீர்குலைக்காமல் ஒரு இணைப்பை கட்டியெழுப்புவதன் மூலம் அந்த எதிர்காலத்தை கட்டியெழுப்புவது.
It is our responsibility to build that future, to build that future through building a bridge and not tearing down that unity.
எனவே Maharaja ஊடக வலையமைப்பு மற்றும் capital Maharaja குழுமம் அதன் தலைவர் திரு Sasi Rajamahendran மற்றும் முகாமைத்துவ குழுவுடன் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி news first Nallur வலயத்தையும் இன்றிரவு சக்தி FM வலயத்தையும் சக்தி தொலைக்காட்சி வலயத்தையும் அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
And so, representing the Maharaja Media Network and the Capital Maharaja Group, its chairman, Mr. Sashi Raj Mahendran, and the board of management. I'm extremely honored to be here and inaugurate open the News First Nallur Zone, and tonight the Shakti FM Zone and the Shakti TV Zone.
இந்த மூன்று வலயங்களையும் தனித்தனி இடங்களில் செயல்படுத்தி இருந்தாலும் அவை இணைந்தே இருக்கும்.
And as we activate these three zones in separate locations, they will be connected, not just through the heart and the mind and the body, but they will also be connected digitally, because digital is that future bridge that we are trying to build.
இதயம், மூளை மற்றும் உடல் வழியாக மட்டுமல்லாமல் digital முறையிலும் இணைக்கப்படும். ஏனென்றால் digital என்பது நாங்கள் உருவாக்க முயற்சிக்கும் எதிர்கால பாலம். நீங்கள் ஒரு digital வலயத்தை காணாமல் போகலாம், ஆனால் இந்த வலயங்களுக்கிடையேயான இணைப்பு எமது digital பிரிவின் மூலம் கட்டமைக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்கள்.
And so you might not see a digital zone, but you will see
எனவே இந்த மூன்று இணைக்கப்பட்ட வலயங்களுடன் இந்த ஆண்டு நல்லூரில் மிகப்பெரிய வலயமாக நாங்கள் இருப்போம். மேலும் நாங்கள் பெரிதாக மாறுவோம் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். ஏனென்றால் எங்கள் கவனம் உண்மையிலும் ஒற்றுமையின் வலிமையிலும் எமது பன்முகத்தன்மையின் வலிமையிலும் உள்ளது.
you that we will only get bigger because our focus is on the truth, on the strength of unity, and the strength of our diversity.